எல்லாருக்கும் வணக்கம். பைபிள்ல கடைசி புத்தகமான வெளிப்படுத்தல்ல ஒரு பெரிய மர்மம் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? வானத்திலிருந்து இறங்கி வர்ற ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த தூதன், அவர் யார்? வாங்க, இந்த விவிலிய துப்பறியும் கதையில நாமளும் சேர்ந்து தடயங்களை எல்லாம் ஆராய்ஞ்சு உண்மையை கண்டுபிடிக்கலாம்.
இப்போ நம்ம மனசுல இருக்கிற ஒரே கேள்வி இதுதான். வெளிப்படுத்தல் பத்தாவது அதிகாரத்துல வர்ற அந்த வலிமையான மர்மமான தூதன் யார்? அவர் ஒரு சாதாரண தேவதூதனா, இல்ல நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு தெய்வீக நபரா? வாங்க, இதுக்கான விடையத்தான் நம்ம தேட போறோம்.
சரி, இந்த மர்மத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்க போறோம்னா, முதல்ல அந்த மர்ம நபர் எப்படி இருப்பாருன்னு விவரங்களை சேகரிக்க போறோம். அதுக்கப்புறம் அவர் இயேசுதான்னு சொல்றதுக்கான ஆதாரங்களும் அதுக்கு எதிரான வாதங்களையும் பார்க்க போறோம். கடைசியா எல்லா சான்றுகளையும் வச்சு ஒரு முடிவுக்கு வரலாம்.
வாங்க, நம்ம விசாரணையோட முதல் பகுதிக்குள்ள போலாம். வெளிப்படுத்தல் புத்தகம் சொல்ற அந்த மர்மமான சக்தி வாய்ந்த உருவத்தை நாம நேரடியாவே சந்திப்போம்.
இந்த வர்ணனைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உடம்புல மேகத்தை ஆடையா போட்டிருக்கிறாரு, தலையில வானவில், முகம் சூரியன் மாதிரி ஜொலிக்குது, கால்கள் நெருப்பு தூண் மாதிரி இருக்கு. அடேங்கப்பா, பார்த்தாலே தெரியுது இவர் ஒரு சாதாரண தூதன் கிடையாது. இதுதான் நமக்கு கிடைச்ச முதல் முக்கியமான தடயம்.
சரி, இப்போ முதல் தியரிக்கு வருவோம். இந்த வலிமையான தூதன் வேற யாரும் இல்ல, இயேசு கிறிஸ்துதான்னு சில பேர் ஏன் நம்புறாங்க? அதுக்கான காரணங்களை இப்ப பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு க்ளூ. வெளிப்படுத்தல் புத்தகத்திலேயே அந்த தூதரோட வர்ணனையும் இயேசுவோட வர்ணனையும் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒத்து போகுது. சூரியன் மாதிரி முகம், சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி குரல், இந்த ஒற்றுமைகள் எல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை அந்த தூதன் இயேசுவா தான் இருப்பாரோன்னு தோணுது இல்லையா? இந்த வாதத்துக்கு இது ஒரு பெரிய பலம்.
அந்த தூதன் வந்ததுக்கு அப்புறமா இந்த வார்த்தைகள் கேக்குது, என்னுடைய இரண்டு சாட்சிகளுக்கு நான் அதிகாரம் அளிப்பேன். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு தெய்வீக அதிகாரத்தோட பேசுறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கும்? கடவுளாலேயோ இல்ல இயேசுவால மட்டும்தான் இப்படி சொல்ல முடியும். அதனால இது இந்த கேஸ்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம்.
ஆனா வெயிட் பண்ணுங்க, இந்த கேஸ் அவ்வளோ சிம்பிள் இல்ல. இதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு. இப்போ இந்த தூதன் இயேசு கிடையாதுன்னு சொல்றதுக்கும் சில வலுவான காரணங்கள் இருக்கு. அது என்னன்னு பாப்போம்.
இந்த வாதங்கள் நம்ம விசாரணையே கொஞ்சம் குழப்புது. முதல்ல பாருங்க, அந்த தூதனுக்கு மேலேந்து ஒரு குரல் கேக்குது. அப்போ அவருக்கு மேலேயும் ஒருத்தர் இருக்காருன்னு தானே அர்த்தம். ரெண்டாவது, இயேசுவே கடவுள்னா அவர் ஏன் பிதாவாகிய தேவனை சாட்சியா வச்சு சத்தியம் பண்ணணும்? இந்த மாதிரி சில வேதபூர்வமான முரண்பாடுகள் அந்த தூதன் இயேசுதான்ற தியரிய கொஞ்சம் கேள்விக்குறியாக்குது.
சரி, இப்ப நம்ம கையில ரெண்டு விதமான ஆதாரங்கள் இருக்கு. ஒன்னு, அந்த தூதன் இயேசுதான் சொல்லுது. இன்னொன்னு இல்லன்னு சொல்லுது. வலுவான ஒற்றுமைகளும் இருக்கு, தெளிவான முரண்பாடுகளும் இருக்கு. இப்ப என்ன பண்றது? இந்த புதிருக்கு நம்மளோட மூல ஆதாரம் என்ன பதில சொல்லுதுன்னு பாப்போம்.
இங்கதான் ஒரு முக்கியமான வார்த்தை நமக்கு உதவிக்கு வருது. அதாவது இந்த வசனம் எழுதப்பட்ட மூல கிரேக்க மொழியில பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தான் இது. இந்த வார்த்தை தான் இந்த மர்மத்தை தீர்க்க போற திறவுகோல். இதுதான் இந்த கதையில முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட். இந்த ஆஞ்சலோஸ் இஷிரோஸ், அதாவது வலிமை மிக்க தூதன் அப்படிங்கிற வார்த்தை அதிகாரம் பத்துல மட்டும் வரல. அதே புத்தகத்துல அதிகாரம் அஞ்சுல முற்றிலும் வேறொரு தூதனை குறிக்கிறதுக்கும் இதே வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? இது ஒரு பேரை குறிக்கல, அது ஒரு டைட்டில் மாதிரி, ஒரு குறிப்பிட்ட வகை சக்தி வாய்ந்த தூதர்களுக்கான ஒரு பட்டம். அதனால இங்க வர்ற தூதன் இயேசுவா தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல.
அப்போ நம்ம மூல ஆதாரத்தோட முடிவு என்னன்னா, ரொம்ப கற்பனை பண்ணி குழப்பிக்காம பைபிள்ல என்ன எழுதியிருக்கோ அதை அப்படியே எடுத்துக்கிறது தான் நல்லது. வேதம் அவரை தூதன்னு சொல்லுதுன்னா அப்ப அவர் ஒரு தூதன், அவ்வளோதான். தேவையில்லாத யூகங்களுக்கு போகாம வார்த்தைகளை மட்டும் கவனிக்கிறது தான் சரியான அணுகுமுறைன்னு ஆசிரியர் சொல்றாரு. ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு முடிவு இது.
இந்த முழு ஆய்வும் நம்மள ஒரு முக்கியமான கேள்வியில கொண்டு வந்து நிறுத்துது. ஒரே வேத பகுதிக்கு இப்படி பலவிதமான விளக்கங்கள் இருக்கும்போது நாம எப்படி உண்மைய புரிஞ்சுக்கிறது? ஒரு விஷயத்த அதோட சூழலோட சேர்த்து எவ்ளோ கவனமா படிக்கணும்னு இது நமக்கு காட்டுது இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?